வணக்கம் பாலமுருகன். ஈரோட்டில் கருத்து போர் துவங்கிருச்சு. ஈரோட்டில் வந்துட்டு திமுக மட்டும்தான் வேட்பாளர்களை போடுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய அதிரடி படை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. அந்த படை எதுன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் படை. அந்த படையிலிருந்து ஒரு வீர தீரமிக்க ஒரு கொடூரமான தமிழச்சிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இருக்கிறதுலே இந்த நாட்டையே பிடிச்சு துப்பாக்கி முனையில வச்சிருக்கக்கூடிய அந்த தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தலைவர் போட்டிருக்காரு. அக்கா வந்துக்கிட்டு உள்ள வந்து பயங்கரமா வீரவசனம் பேசியிருக்காங்க. அந்த வசனத்தை கேளுங்க.
சான்றோருக்கும் சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம். தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா அமனம், இதுதான் வாழ்க்கை. கொலா புட்டு செய்ய தெரியுமாடா உன் தலைவனுக்கு? அரிசி மாவை எடுத்து காய வச்சு குழாயில போட்டு புட்டாக்கி வேக வச்சு குப்புன்னு ஏத்தா சும்மா கும்முன்னு இருக்கும். கொலா புட்டே செய்ய தெரியாத வான் தலைவன் எப்படிடா மக்களுக்கு கொலா போட்டு தண்ணி விடுவான்? அடி கொம்மால எவன்டாடே பாகில இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கில விடுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா. உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா. அச்சு நெஞ்சில இருக்கிற மஞ்சா டானிக்கெல்லாம் உறிஞ்சி எடுத்துருவேன்டா. பாட்டு பாக்குறீங்களா? அண்ணன் ஆட்டு தொட்டி ஆண்ட எந்தெந்த வீட்டு கதவை ராத்திரியில தட்டுறான் தெரியுமா?
மானம் ரோசம் கொஞ்சமாவது சோறு தின்னக்கூடிய விஷயம் இப்படிலாம் இருந்துருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போறதுக்கே குறைந்தபட்சம் அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஈரோடு என்பது நீரோடு போறவன் வந்துகிட்டு நாங்கள் எல்லோருமே ஈரோடு போனவர்கள், அதனால் நீரோடு போக மாட்டோம்னு கலைஞர் சொன்னார். அந்த மாதிரி எவ்வளவு வீரியமான ஏரியா ஈரோடு. அங்க இந்த தமிழ்நாடு, இந்தியா, உலகத்துக்கே என்ன சொல்றது அறிவு வெளிச்சத்தை கொடுத்த தந்தை பெரியாருடைய ஏரியா. இவன் என்னடானா ஒரு 10-15 நாளா வந்துகிட்டு தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு வம்மத்தை கக்கணுமோ அவ்வளவு தூரம் கக்கிட்டு கடைசியில இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு இந்த எலெக்ஷன்ல எல்லாம் நாங்க வந்துட்டு பங்களிப்பு செலுத்தலைன்னு சொல்லி எல்லாம் ஜகா வாங்கி ஓடுனதுக்கு பிறகு இந்த நாய் இருக்கு பாருங்க, தோக்குறதுக்குன்னே ஒரு கட்சி வச்சு நடத்தக்கூடிய இந்த நாதாரி நாய் இருக்கு பாருங்க, இந்த நாய் அங்க அந்த இடத்துலயே வகையா தோக்குறதுக்குன்னே வந்து வருஷ கட்டி நிக்கக்கூடிய இந்த டாகை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிட்டு அது போடக்கூடிய பயங்கரமான வீர வசனம் இருக்கு பாருங்க. அந்த வசனம் எவ்வளவுக்கு எவ்வளவு அற்ப கேவலமான ஒரு வசனம் அப்படிங்கிறது அதுல முக்கியமான விஷயம். ஒரு தேர்தல்ல அடிப்படையான ஒரு குறைந்தபட்ச சென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, சென்ஸ் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆட்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா கட்சிக்கு வரையறை இருக்கு, அந்த வரையறை பிரகாரம் ப்ரொசீஜர் பிரகாரம் தான் அனைத்தையுமே அறிவிப்பாங்க. இந்த லேடி இருக்கு பாத்தீங்களா, இது என்ன சொல்லிருச்சுன்னு கேட்டீங்கன்னா 2026ல நான் தான் அப்படின்னா இந்த டம்மி பீஸ் சைமன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு இது கொடுத்துருக்கக்கூடிய இந்த அம்மா கொடுத்துருக்கக்கூடிய ஆப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வரட்டு ஆப்பு. அப்போ இந்த நாம் தமிழர் கட்சியில கொள்கை கோட்பாடு அது இதுன்னு பேசுறோம் பாத்தீங்களா, எதுக்காவது மயிருக்கு சமமான மதிப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். அந்த லெவல்ல இந்த லேடி பேசிருக்கக்கூடிய பேச்சு அவ்வளவு அட்டபாடுற கேவலமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது பேசுறது பாருங்க. இப்போ வந்துகிட்டு பெரியாரின் கைத்தடியா அல்லது பிரபாகரனின் துப்பாக்கியான்னு சொல்லிட்டு ஏண்டா ஏண்டி நல்லா கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த கூறுகட்ட முண்டம் கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் காரி துப்பக்கூடிய ஒரு கேடுகட்ட கட்சி எதுன்னு கேட்டா இந்த நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியில 15 வருஷமா துப்பாக்கியை தான்டா தூக்கி வந்து நிப்பாட்டிருக்கீங்க. 15 வருஷமா தடி இருக்கிற விஷயமே உங்களுக்கு தெரியாதா? இப்பதான் புதுசா வந்து துப்பாக்கியா அல்லது தடியான்னு கேக்குறீங்கன்னா 15 வருஷம் உங்களை தடியால தான் சாத்து சாத்துன்னு மக்கள் சாத்திட்டு இருக்காங்க. டெபாசிட்டுக்கு கூட யோக்கியதை அற்ற கும்பல் தாண்டா இந்த நாம் தமிழர் கும்பல். நீங்க என்னடா நான் வந்துகிட்டு இங்கே வந்துட்டு வாய் சவடால் வாய் நீளம் இதே ஈரோட்ல செருப்பாலே உங்களை அடிச்சு துரத்தும் போது உங்களை காப்பாற்றியவர்கள் கருப்பு சட்டைங்கிறத மறந்து போயிட்டீங்களா? அவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு திமிர்தட்டம் இவ்வளவு மோசமான வார்த்தைகளை பேசும் போது நேருக்கு நேராக இப்போது அம்பலப்பட்டு போய் கிடக்குறான் இந்த சைமன். இது இந்த லேடி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நின்று இருக்கக்கூடிய இந்த லேடியை பிடிச்சு கொண்டாந்து இங்கே வந்து ஈரோடு கிழக்குல வந்து நில்லுன்னா எந்த அளவுக்கு இவருடைய கட்சியில கேண்டிடேட்டே இல்லாம நம்ம தாலியை அறுத்து போடுவான், நம்ம குடியை கெடுத்து போடுவாங்கிறது தெரிஞ்சு போய் துண்டை காணோம் துணியா காணோம் ஆனா ஆளாளுக்கு ஓடுறாங்க. அந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய இந்த லேடி வானம் பூமின்னு வந்து அல அலன்னு அளந்துட்டு இருக்காங்க. நீ ஈரோடுக்குள்ள நுழையும் போதே உனக்கு சரியான சம்பவத்தை நாங்க கொடுப்போம்னு சொல்லி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தயாரா அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போய் மக்களை சந்திங்க, தோல்ல துண்டை போட்டு உன் கழுத்துல துண்டை போட்டு அங்க இருக்கக்கூடிய ஆட்களை இழுப்பாங்க. பெரியாரை சொன்னதற்கு ஆதாரம் எங்கேன்னு இன்னால வரைக்கும் இப்ப வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆதாரம் உனக்கு ஏன் கொடுக்க முடிஞ்சா ஏன் கொடுக்கலன்னு சொல்லி உங்களை கலட்டிக்கிட்டு சாத்துவாங்க. அந்த சாத்துப்படியும் வாங்கிக்கிட்டு வாக்காவும் கொடுப்பாங்க மக்கள். உங்களுக்கு எவ்வளவு தில்லு திமிரு தெனாவட்டு எவ்வளவு அயோக்கியத்தனம் இருந்துச்சுன்னா அவ்வளவுத்தையும் செஞ்சுவிட்டு நாங்க எலெக்ஷன்லயே வந்து நிக்க போறோம் சொல்லி ஆளுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்துகிட்டு இப்படி வந்து தாம் தும்னு அறிக்கை விடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும். அந்த தெனாவட்டத்துக்கு பின்புல காரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்ங்கிறது உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால தான் எவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கீங்க. அதை உறுதிப்படுத்தக்கூடிய விஷயமா இந்த துக்ளக்கு இந்த பார்ப்பானுக்கா பார்த்தீங்களா, குருமூர்த்தி பார்ப்பான் இந்நாள் வரைக்கும் அந்த பார்ப்பன நஞ்சு தமிழர்களுடைய நலன் சார்ந்து கக்கிக்கிட்டே இருக்கு. எதிரா தமிழருடைய எதிர்ப்பு, தமிழர் வாழவே கூடாங்கிறதுக்காக அது பயங்கரமா நச்ச கத்திட்டு இருக்கக்கூடிய கக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குருமூர்த்தி இன்னைக்கு சைமானா வந்துகிட்டு புகழ்ந்து தள்ளுறானா, எப்பேற்பட்ட கேடுகெட்ட கும்பலா அவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய பேச்சு. அதன் அடிப்படையில உங்களுக்கு ஈரோடு மிக தரமான சம்பவத்தை கொடுக்கும். ஆனாலும் இதுக்கெல்லாம் இவன் வைக்கப்படுவானா, அச்சப்படுவானா, சங்கடப்படுவானா? எதுவும் பண்ண மாட்டான். இங்க கேண்டிடேட்டா வந்து நிக்கிறவனோட குடிய கெடுக்காம விட போறதில்ல. அது இந்த முட்டாள் ஜென்மங்களுக்கு புரியல. கெட்டாதான் புத்தி வரும்னு சில ஆட்கள் இருக்கும் போது அதுக்கு நாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?